நமக்கு மகாபாரத கதைகள்னா அத்துப்படி தூங்கிட்டு உசிப்பிட்டு கேட்டா கூட எல்லா கேரக்டரோட ரொம்ப அருமையா சொல்லுவான் சொல்லுவான் ராமாயணமும் அதே சின்ன வயசுல கேரக்டர் தெரிஞ்சு அவ்வளவா எல்லா கிடக்கு ஏகப்பட்ட புத்தகங்கள் இருக்கு ஏகப்பட்ட டிவி சீரீஸ் படங்கள்னு வந்து தள்ளிட்டாங்க தெரிஞ்சு வச்சிருக்கோம் மகாபாரதத்துல நம்ம விஷ்ணு தான் ஹீரோ ராமாயணத்திலயும் அதே விஷ்ணு தான் ஹீரோ ஆனா நம்ம கடவுள் சிவன் சம்பந்தப்பட்ட கதைகளை மட்டும் ஏனோ விவி ஒதுக்கிட்டே இருக்கு சிவனோட வரலாற்று கதைகள் உங்களுக்கு தெரியுமா சிவன் சம்பந்தப்பட்ட ஒரு கதையாவது நமக்கு சிவன் சம்பந்தப்பட்டு நமக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு கதை அந்த குடும்ப தகராறு பழத்துக்காக முருகை மயில்ல ஏறி உலகத்தை சுத்துறதுக்கு கிளம்பிடுவாரு பிள்ளையார் அசால்ட்டா அப்பா அம்மாவையே உலகம்னு சொல்லி சுத்தி வந்துட்டு பலத்தை புடிங்கிடுவாப்பு இந்த கதையில மட்டும் தான் நம்ம சிவன முக்கிய கதாபாத்திரத்துல வச்சு நம்ம கதை தெரிஞ்சிருக்கும் உண்மையிலே அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பிரம்மாண்டமான வரலாற்று கதை என்னங்கறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா நிஜமா கற்பனையா அப்படிங்கறதெல்லாம் ஓரம் தட்டி வச்சுட்டு மகாபாரதம் எந்த லெவலுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கோ ராமாயணம் எந்த லெவலுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கோ அதே மாதிரி சிவனை பற்றியும் நாம தெரிஞ்சுக்கணும் அதுக்காக தான் இந்த முயற்சி வாங்க சிவதாண்டவத்தையும்

அந்த வேலையை மிக செப்பனே செய்து கொண்டிருக்கும் என் அப்பன் மகா விஷ்ணுவுக்கு இந்த உலகில் யாரும் கட்டாத அளவு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயிலை கட்டவிருக்கிறேன் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்டை கொடுக்க சுத்தி இருந்த எல்லா பேரும் தக்ஷ மன்னர் வாழ்க வாழ்க வாழ்கன்னு கோஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அதே சமயம் சப்த ரிசிகள்ல ஒருத்தர் இப்ப ரெடியா ரெடியாயிருக்குற அந்த சிலையை பார்க்கும்போது சிலையோட கீழ் பகுதில இன்னும் வேலைகள் முடியல ஐயோ வேலை அறவறையா இருக்கிற இந்த சிலையை வச்சு நம்ம பிரார்த்தனை செய்யக்கூடாது இது தோஷமாச்சே அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிட்டு இருப்பாங்க அதை நம்ம சதி கேட்டுற ஆனா மன்னருக்கு அது கேட்கல அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு அங்க இருக்குற ஒரு சிற்பிய பார்த்து ரொம்ப அருமையான ஒரு சிற்பத்தை எங்களுக்காக நீங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்கீங்க அதுக்கு இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தங்க காசுகளை அப்படியே அள்ளி கொடுக்கிறாரு பரிசா அத அந்த சிற்பி வேணாம்னு சொல்லிடுறாரு காக்கும் கடவுளுக்கு இவ்வளவு பெரிய சிலையை செஞ்சதே என்னோட பாக்கியம் எனக்கு பணம் வேண்டாம் அப்படின்னு சொல்ல மன்னருக்கும் சந்தோஷம் சிற்பிக்கும் சந்தோஷம் சொல்லிட்டு சிற்பி போயாச்சு நல்ல நேரம் வந்துருச்சு சிலையை நம்ம எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு அவங்க பேசுறாங்க அப்புறம் எல்லாரும் சேர்ந்து இழுக்க சிலையை அப்படியே பயங்கரமா உருட்டி இப்படி கொண்டு போயிட்டே இருக்காங்க அரண்மனையில இருந்து இப்ப சிலை நகர ஆரம்பிச்சு விட்டது அப்படியே கூடவே அந்த கூட்டமும் நகர்ந்து போய்கிட்டு இருக்கும்போது போது சப்த ரிசிகள்ல ஒரு ரிசி சொல்றாரு இந்த மாதிரி அறகுறையா ரெடி ஆகிட்டு இருக்கிற ஒரு சிலைய நம்ம பிரார்த்திக்க போறோம்னு சொல்லி இருந்தா நான் முன்னாடியே வந்திருக்க மாட்டேனே நான் இப்பயே கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல வேண்டாம் வேண்டாம் அவசரப்படாதீங்க யக்ஷ மன்னர் கொஞ்சம் கோவக்காரர் ஏதாவது ஏட்டிக்கு பிட்டியா பண்ணிடுவாப்ல இருந்து என்னதான் நடக்குன்னு பாத்துட்டு போயிடுவோம் எனக்கு என்னமோ இது எல்லாமே விதியின்படி ஆண்டவனின் விருப்பத்தின்படியே நடப்பது போல் தோன்றுகிறது என்னதான் நடக்குதுன்னு இருந்து பாத்துட்டு போமே அப்படின்னு இன்னொரு ரிஷி கொஞ்சம் பேசி கன்வின்ஸ் பண்ணி அவரை கூட்டு போற அதே சமயம் அந்த பக்கம் பார்த்தா கோயிலை கட்டப்போறோன்னு சொல்லிவிட்டு பயங்கர விழா கோலம் பூண்டு அந்த நகரமே பாருங்களேன் எவ்வளவு செழிப்பா சிறப்பா அவங்க கொண்டாடிக்கிட்டு இருக்காங்கன்னு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு படுபயங்கரமா எல்லாம் ஜோரா போய்கிட்டு இருக்கு கூட்டம் அலம் மோதுது களியாட்டத்துல இருந்து கரகாட்டம் வரைக்கும் எல்லா ஆட்டமும் சிறப்பா இருக்கு தக்ஷ மன்னர் வாழ்க அப்படின்னும் மகாவிஷ்ணு வாழ்க அப்படின்னும் மாத்தி மாத்தி கோஷம் போட்டுக்கிட்டே இருக்காங்க கோயிலுக்குள்ள அந்த பிரம்மாண்டமான சிலையை கொண்டு போய்கிட்டு இருக்கும் போது ஒரு கட்டத்துக்கு மேல சிலை நகரமாட்டிக்குது இழுத்து இழுத்து பாக்குறாங்க நகரமாட்டிக்குது அதை பார்த்த எல்லாருக்கும் ஷாக்கு என்னாச்சு ஏன் நகரல அப்படின்னு கேட்டா சிலையோட எடை ரொம்ப அதிகமா இருக்கு இழுக்க முடியல அப்படின்னு சொல்ல அவ்வளவு தானே இழுக்கிறவங்களோட எண்ணிக்கையை ரெட்டு மடங்காக்குங்க எப்படி ரெண்டு மடங்காக்கிடுங்க

நம்ம சதி அங்க இருந்து நகர்ந்து இந்த சிலைய செஞ்ச சிற்பி இருப்பார்ல அவர் கிட்ட போய் விசாரிக்கிறாங்க அவர் ஒரு வணக்கத்தை வச்சுட்டு என்னன்னு கேட்கறார் கேட்டிங்களா வெளில என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு கேட்டீங்களா சில முழுமையடையல அதனாலதான் கோயிலுக்குள்ள சில நகர மாட்டேங்குது அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க அரை செஞ்சு வச்சிருக்கிறது நீ ஆனா அசிக்கப்படுறது என் டாடியா அப்படின்னு கரெக்டா பாயிண்ட புடிச்சு கேக்குறாங்க அந்த பக்கம் மன்னரும் எங்க வந்து என்ன பேசுற என்கிட்டயே வந்து இந்த வேலை முடிஞ்சிருச்சு முடியலன்னு சொல்றதுக்கு யார் யா நீயே அப்படின்னு கேட்கிறாரு அந்த பக்கம் நம்ம சிற்பியும் ரொம்ப வருத்தப்பட்டு ஏதோ பேச ஆரம்பிக்கிறார் ஏன் மேல எந்த தப்பும் இல்லதாயே உங்க அப்பாரு எப்படி செய்யணும்னு கேட்டாரோ அப்படித்தான் செஞ்சு கொடுத்துருக்கேன் அப்படின்னா அங்க நம்ம சிற்பி சொல்லிக்கிட்டு இந்த பக்கம் அந்த சப்த ரிசிகல்ல ஒருத்தவரு இன்னும் ஒண்ணு போல நீங்க நினைச்சீங்கன்னா நினைச்சீங்க இந்த அசம்பாவிதத்தை நீங்க தடுத்து நிறுத்த முடியும் இந்த செய்யாதீங்க அப்படின்னு ஒரு போட்டு அந்த மனுஷன் நம்ம மன்னனுக்கு இப்ப என்ன பண்ணணும் தெரியல முழிக்கிற பல கட்ட யோசனைக்கு அப்புறம் ஒரு முடிவுக்கு வர எல்லாம் வல்ல நம்ம மகாவிஷ்ணுவோட இந்த சிலைய கோயிலுக்குள்ள கொண்டு வர இந்த நாராயணனை அவரோட இருக்கையில கொண்டு போய் அமர்த்த நாராயணி யாகம் செஞ்சா போதும் எல்லாம் நல்லதே நடக்கும் நாராயணி யாகம் ஆரம்பிக்கட்டும் அப்படிங்கிறார் அதுக்கும் அங்க பஞ்சாயத்து தாங்க சில ரிசிகள் வந்து நீங்க சொல்ற அந்த நாராயணி யாகத்தை அவ்வளவு ஈஸியா நடத்திட முடியாது நூத்தி எட்டு வகையான மலர்கள் வேணுமா அந்த யாகம் பண்றதுக்கு குறிப்பா ஏதோ பாரிஜாத மலரா அந்த மலர் ரொம்ப முக்கியமா ஈலோகம் மேலோகம் பாதாள லோகம்னு இந்த மூணு லோகத்திலேயுமே அந்த பூ ஒரே ஒரு தான் கிடைக்குமா அப்படி அந்த பெருசு அந்த ரிஷி கொஞ்சம் தூபம் போட ஆரம்பிக்க அதே சமயம் கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த பக்கத்துல நம்ம சதி அந்த மலரை கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்பா ஒத்துக்க மாட்டார் மத்தியில் விடமாட்டேன் அந்த மலரை கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது ஒரு பாகியமான செயல் அத நான் செய்யறதுக்கு சித்தமா இருக்கிறதா சதி சொல்றாங்க இருந்தாலும் செல்ல மகளை விட்டுறதுக்கு அவர் தயாரா இல்ல இந்த மாதிரி ஒரு பொண்ணு ஆயிரம் வருஷத்துக்கு தான் ஒரு குடும்ப

அந்த லேடீஸ் கூட்டம் அங்க இல்ல பட்டாம்பூச்சிய பாலோ பண்ணி வந்ததுல கொஞ்சம் வழி மாறி இந்த பக்கம் வந்துட்டாங்க போல இந்த பக்கம் வந்து பார்த்தா மலை உச்சியில பிரம்மாண்டமா லிங்க மாதிரி ஒரு அமைப்பு அதோட அழக பாத்து இவங்க வியக்குறாங்க அப்படியே மெய் மறந்து போய் அந்த காட்சிய பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படியே அந்த அழகுல மயங்கி இவங்க நடக்க ஆரம்பிக்கிறாங்க நடந்து போனா அங்க நிறைய முனிவர்கள் அங்க அங்க உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்காங்க சதிய பார்த்ததும் எல்லாரும் வணக்கம் வைக்கிறாங்க ஆனா அங்க இருக்கிற முனிவர்கள் பாக்குறதுக்கு ரொம்ப விகாரமா இருக்கிறத பார்த்து சதி கொஞ்சம் பயப்படுறாங்க ஒருத்தர் தான் கொஞ்சம் சாந்த ரூபமா தெரியுறாரு வந்திருக்காரு வணக்க வைக்கிற யாருமா நீங்க இந்த பக்கம் வந்திருக்கீங்கன்னு கேட்டா வழிதவரி இந்த பக்கம் வந்துட்டதா நம்ம சதி சொல்லும் அந்த பக்கம் யாகம் பண்ணிக்கிட்டு இருந்த இன்னொரு முனி எல்லாம் விதிப்படிதான் நடக்குது வர வேண்டிய இடத்துக்கு தான் தாய நீ வந்திருக்கிற அப்படின்னு சொல்றாரு முதுகத்தான் காமிச்சிட்டு இருக்காங்க முகத்தை காமிக்கல இப்ப தாயா மனுஷன் திரும்பி பாக்குற வந்த அந்த பெரிய மனுஷன் இந்த மாதிரி உடம்பு முழுக்க சாம்பல பூசிக்கிட்டு இருக்கக்கூடிய எங்களை மாதிரி ஆட்களை நீங்க பாத்துருக்க மாட்டீங்க தானே அப்படின்னு விசாரிக்கிற அவங்களும் ஆமாங்கறாங்க செத்தா எல்லா பேரும் சாம்பல் தானே ஆக போறாங்க அதுதானே இயற்கை அதை ஏத்துக்கிட்டு தான் இந்த மனித ஜனமே இந்த மனித இனமே வாழ்ந்துகிட்டு இருக்கு அதை எடுத்து சொல்ற வகையில தான் நாங்க சாம்பல உடம்பு முழுக்க பூசிக்கிட்டு எப்ப இருந்தாலும் இந்த மாதிரி சாம்பலாக போறோம்டா கொஞ்சம் அடக்கி நடந்துக்கடா அப்படின்னு புரிய வைக்கிற மாதிரி நாங்களும் புரிஞ்சுக்கிற மாதிரி சாம்பல உடம்பு முழுக்க பூசிக்கிட்டு திரிவோம் அப்படின்னு விளக்கம் சொல்றாரு அந்த பெரிய மனுஷன் அது மட்டுமா எங்க எல்லார்கிட்டையும் ருத்ராட்ச கொட்டையால செய்யப்பட்ட இந்த மாலை இருக்கும் இது ருத்ராட்ச விதைகளால செய்யப்பட்ட மாலை ஒரு கால் இந்த மாலை அந்து விழுந்தாலோ இல்ல எங்கேயாவது தெரியாதனமா மொத்தவா போய் விழுந்தா கூட விழுந்த இடத்துல இருந்து அது மரமா வளர்ந்து நிற்குமே தவிர வீணா போவதில்லை இந்த விதைகள் நமக்கு இணை நம் வாழ்விற்கு துணை இதையெல்லாத்தையும் வெளியில மக்களுக்கு எடுத்து சொல்லத்தான் இந்த மாதிரி ஒரு ரூபத்துல நாங்க சுத்தி திரியிருந்தாயி அப்படின்னு அந்த பெரிய முனி எடுத்து சொல்றாரு இப்படி திரியிறமே எங்களுக்கு சிவ தொண்டர்கள் அப்படின்னு பேருன்றாரு அதை கேட்டதும் இவங்களை கொஞ்சம் சாக்கறாங்க சிவ தொண்டர்களா அப்படின்னு கேக்குறாங்க ஆமா நாங்க கும்பிடுற அந்த சாமி பேரு சிவன் அவருக்கு ஈசன் என்ற இன்னொரு பேரும் உண்டு அப்படின்னு இன்னொரு முனி எடுத்து விளக்க சொல்றாரு முக் ஒருவர் ஆனா அவரை ஏத்துக்கதான் உங்க அப்பா தட்ச மன்னர் கொஞ்சம் கூட மனசு இறங்கி வர மாட்டேங்கிற கடவுளுன்னா அது விஷ்ணு

நாராயணியாக நடத்த போறார் இல்லையா அது கூட தோல்வியில தான் முடியும் அப்படின்னு ஏற்கனவே எழுதப்பட்ட ஆகிவிட்டது அதுவும் விதிதான் அப்படிங்கிறாரு அவர் முழுமையடையாத ஒரு சிலையை கொண்டு போய் கோயில் விக்கிரகாரத்துக்குள்ள வைக்கிறது அப்படிங்கறது கோயில் கருவூலத்துக்குள்ள வைக்கிறதுங்கிறது பாவ அது கண்டிப்பா நடக்காது அப்படிங்கிறாரு எனக்கு ஒண்ணு புரியல எதுக்காக அந்த சிலை முழுமையடையாம இருக்கு அதோட பின்னணி என்னன்னு விசாரிக்கிறாங்க இவரும் சொல்றேன் தாயி வா அப்படின்னு கூட்டு போறாரு எங்க அங்க இருந்த ஒரு சின்ன மலையோட உச்சிக்கு பாக்குறதுக்கு லிங்க மாதிரி இருக்கு அந்த இடத்தே கூட்டிட்டு வர அதெல்லாம் அவங்க சுத்தியும் முத்தியும் பாத்துட்டு அப்படியே உள்ள போற போறாங்க முனியும் உள்ள போங்க உங்க கேள்விக்கான விடை கிடைக்கும் சொல்லி அனுப்புறாரு பாக்குறதுக்கு ஒரு கொக மாதிரி இருக்கு உள்ள போறாங்க லிங்கத்தோட பக்கத்துல போறாங்க அப்படியே அத அந்த லிங்கத்தின் மேத கைய வைக்கிறாங்க கைய வச்சதும் விஷ்ணுவோட சிலையும் அந்த விஷ்ணுவோட சிலைக்கு கீழே ஒரு இடம் முழுமையடையாம இருக்கு இல்லையா அந்த இடமும் இவங்களுக்கு நல்லா தெரியுது ஆக்சுவலா முழுமையடையாம இருக்கிற அந்த இடத்துல என்ன வச்சா அந்த சிலை முழுமையடையும் அப்படின்னா ஒரு சிவலிங்கத்தை கீழே சின்னதா அந்த இடத்துல வச்சிருக்கணும் அப்படி வச்சாதான் அந்த சிலை முழுமையடையும் அதை இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க இவங்க அப்பனுக்கு தான் சிவனை கண்டாலே ஆகாது இல்லையா அதனாலதான் சிவனோட சிலையை அங்க செய்ய கூடாதுன்னு சொல்லிட்டு அறகுறையா விஷ்ணு சிலைய முடிச்சிருப்பாங்க போல தெரியுது இதெல்லாம் இவங்க இங்க இருந்து இதை தொட்டதுக்கு பின்னாடி தாங்க தெரிய வருது இப்ப தெரியுதா அந்த சிற்பி கூட என்ன மேட்டரா சொல்ல முடியாம முழுங்கிட்டு இருந்தானு இவங்க அப்பா தான் சிவன் சிலையை செஞ்சு என் விஷ்ணு சிலை முழுமையடையணும்னு அவசியம் இல்ல அப்படியே நிப்பாட்டியா அப்படின்னு சொல்லி சோ சிற்பியை குறை சொல்லி குத்தம் இல்ல இல்லையா இந்த உலகத்தையே ஆக்கணும் பிரம்மா இந்த உலகத்தையே காக்கக்கூடிய விஷ்ணு அவங்க எவ்வளவு முக்கியமோ அதே அளவு அழித்தல தொழிலையே முழு நேர தொழிலா செஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த சிவனும் முக்கியம் இல்லையா ஆக்கல் அழித்தல் காத்தல் இது மூணுல ஒண்ணு இல்லைன்னா கூட இந்த மூ உலகமே சம்பிச்சு போயிடாதா அப்படின்னு கேக்குறேன் சோ எல்லாம் தெரிந்து கொண்டு சிவனோட அந்த சிலைய அந்த சின்ன பாகத்தை விஷ்ணுவோட அந்த பிரம்மாண்டமான சிலையில அறகுறையா விட்டு வச்ச உங்க அப்பனுக்கு கொஞ்சம் கொழுப்பு கூடித்தான் போச்சு அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்ல வர அத கேட்டு பொண்ணுக்கு அப்பாவை குறை சொன்னா கோவராதா இல்லையா கோவருது ஏன் முன்னாடி எங்க அப்பாவை பத்தி தப்பா பேசாதீங்க அப்படின்னு சொல்றாங்க நீங்க பேச வேண்டாம் சொன்னா நான் பேசாம விட்டுருவேன் ஊர் மக்கள் வாய் அடைக்க முடியுமா இல்ல உண்மைதான் பொய்யாயிடுமா அந்த சின்ன இடத்துல சிவனோட லிங்கத்தை செய்யாத பட்சத்துல விஷ்ணுவோட அந்த சில பூர்த்தி அடையாது முழுமை அடையாது இது சத்தியம் இது சத்தியம் இது சத்தியம் இவங்களும் அதுக்கப்புறம் அங்க இருக்க வேண்டாம் சொல்லிவிட்டு கிளம்புறாங்க போற வழியில ஒரு மூணு நாலு லேடிஸ் வராங்க இவங்க யாருன்னா இங்க இருக்கக்கூடிய ரிஷிகள் இருக்காங்க இல்லையா அந்த ரிஷிகளோட மனைவிமார்கள் அவங்க தங்களை அறிமுகப்படுத்திக்கிறாங்க அவங்களும் ஆடம்பரம் இல்லாம எளிமையான வாழ்க்கையே வாழ்றாங்க வந்தவங்க எந்த மலரை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்னு அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்களோ நாராயணி யாகத்துக்கு தேவை என்ன பாரிஜாத மலர்கள் அந்த மலர்களை ரொம்ப அசால்ட்டா கொண்டு வந்து இந்தாங்க வச்சுக்கங்க அப்படின்னு சதி கிட்ட கொடுக்கறாங்க கேட்காமயே கொடுக்குறீங்களே நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம சதி கூட வாழ்த்துறாங்க நன்றியும் சொல்லிட்டு அங்க இருந்து அவங்க கிளம்புறாங்க அப்படி போகும்போது அங்க சின்னதா ஒரு சிவனோட சில இருக்கும் சிவலிங்கம் இருக்கும் அதை பார்த்ததும் இவங்க கையில இருந்த அந்த ருத்ராஜ கொட்டை எடுத்து அந்த லிங்கத்தின் மேல அப்படியே பாசத்தோட வைக்கிறாங்க நான் என் அரண்மனைக்கு போறேன் திசை எல்லாம் எனக்கே தெரியும் அப்படின்ட்டு போறாங்க தாயே நீங்க யாருன்னு நீங்களே இன்னும் உணராம இருக்கீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்க எடுத்து வைக்க போற அடுத்த ஒவ்வொரு அடியும் எல்லாம் அந்த சிவனை நோக்கியே இருக்க போகிற கொடுக்கிறது இவரே பேசிக்கிறார் இந்த பக்கம் அரண்மனையில ரிஷிகள் கேட்ட மாதிரியே எல்லா விதமான மலர்களையும் குறிப்பா பாரிஜாத மலர்கள் உட்பட எல்லாத்தையுமே கொண்டு வந்து கொடுக்கறாங்க அப்பாக்கு அம்புட்டு சந்தோஷம் அம்மா மலர்களை வாங்கிட்டு பொண்ண வாழ்த்துறாங்க அடுத்து யாக வேலைகள் நடக்க ஆரம்பிக்குது எங்கடா நம்ம சிற்பியை காணமேனு சிற்பிய தேடி கண்டுபிடிச்சு போய் பேசுறாங்க கொஞ்சம் ஓப்பனா பேசுறீங்களா எங்க அப்பா தான் சொன்னாரா விஷ்ணுவோட சிலையில எருக்கு சிவனோட லிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவை பண்ண வேணாம் என் டாடி சொன்னாரா அப்படின்னு விசாரிக்கிறாங்க சிற்பி எந்த பதிலும் சொல்லாம அமைதியா இருக்கிறத வச்சே இவங்க அது உண்மைதான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க இந்த பக்கம் வேற அந்த நாராயணியாக நடந்துகிட்டு இருக்கு சிற்பி கிட்ட விசாரிக்கிறாங்க சிவலிங்கத்தை செய்யாம அந்த சில உள்ள போக வாய்ப்பே இல்லையான்னு விசாரிச்சா அதெல்லாம் எனக்கு சரியாது சாமி அப்படிங்கிறாரு இவரு கூடவே மறைச்சு வச்சு சிவலிங்கத்தை சின்னதா செஞ்சு எடுத்து வந்திருக்கிறாரு நம்ம சிற்பி சிவலிங்கம் என்கிட்டதான் இருக்கு சில எந்த பிரச்சனை இல்லாம கோயிலுக்குள்ள போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த ஏழையால செய்ய முடியாததை நீங்க செய்யுங்க இந்த சிவலிங்கத்தை வாங்கிட்டு வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருங்க அப்படின்னு சிற்பி நீட்ட இவங்க தயங்கி ரெண்டு ஸ்டெப் பின்னாடி போறாங்க பயப்படுறாங்க இந்த பக்கம் ஒரு வழியா நாராயணியாக நடந்து முடிஞ்சிருச்சு இப்ப தலுங்கடா சிலையை அப்படின்னு சொன்னதும் பண்ணாலும் சிலைய முயற்சி பண்றாங்க எவ்வளவு முயற்சி பண்ணியும் அந்த சிலை நகர மாட்டேங்குது இன்னும் நிறைய பேர் சேர்றாங்க இழுக்கிறாங்க தள்ளி பாக்குறாங்க நகரல சிற்பி கேக்குறாரு தயவு செஞ்சு இந்த லிங்கத்தை எடுத்துக்கங்க உங்க அப்பா செய்ய போற இந்த அனர்த்தத்தை தடுத்து நிறுத்துங்க பிரச்சனை இல்லாம எல்லாத்தையும் உங்களாலதான் முடிக்க முடியும் சிவலிங்கத்தை கையில ஏந்துங்க அப்படின்னு கேக்குறாரு உங்க அப்பாவுக்கு ஒரு மிகப்பெரிய இழிவு பேர் வர போது அதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு மகளான உங்களுக்கு கிடைக்குது இருந்தும் செய்ய தயங்குறீங்களே இது அறமா அப்படின்னு கேட்க ஒரு செகண்ட் ஆடி போறாங்க நம்ம சதி கை நீட்டி சிவலிங்கத்தை பயபக்தியோட பாசத்தோட வாங்கிக்கிறாங்க ஏந்திக்கிறாங்க சிவலிங்கம் அந்த சிற்பியோட கையில இருந்து நம்ம சதியோட கைக்கு இடமாறுது அடுத்து என்ன நடக்கும் நெக்ஸ்ட் எபிசோட்ல சொல்றேன்